அவர்தான் இதை இதற்கான காரணகர்த்தான் நீங்க முடிவுக்கு வரீங்க அப்போ உங்களதாக கூண்டில ஏத்தணும் என்ன கிடையாது போட்டு குடுக்குறா சரியா ஏ நான் உங்க வரலாறு அப்படி திருணாநிதி கைது செய்யப்பட்டு அந்த ஐயோ கொள்றாங்க கொள்றாங்களே நடந்தது இல்ல

திமுக பொறுத்த வரைக்கும் இவர்களாகவே ஒரு சாதாரணமாக நடந்து போறவங்க கூட பெரிய ஆள் ஆக்குவது அவர்களை வந்து மக்கள் கடைக்கோடி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றத கச்சிதமாக செய்யக்கூடிய தற்கூரிகள் தான் திமுக கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா அந்த மு க ஸ்டாலினுக்கு மூளை இருக்குதா ஒரு புள்ளிக்கே மூளை இருக்குதா எங்கே அந்த மூலையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல தமிழ்நாட்டில் வந்து எழுத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் பேச்சுரிமை எல்லாமே இருக்குது நல்லாவே இருக்குது என்னமோ காதல விடல கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு ஆட்சியில மட்டும்தான் இதெல்லாம் இல்லாத ஒரு கட்டமைப்பை நீங்க ஒண்ணும் இல்லைங்க நீங்க இன்னைக்கு முதலமைச்சரை முதலமைச்சரை பார்த்து பேசி விட்டார்கள் என்று நம்ம மாதேஷ் வந்து இப்படி அரசேற்றம் எல்லாம் உங்களுடைய எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சரும்

உனக்குலாம் வெக்கமே இல்லையாடா சோறு தானே திங்கிற எரிச்சல் வருது உனே நான் கெட்ட வாரத்தில் திக்கி போயிருவேன் அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னைய பார்க்க பார்க்க போயிரு ஏன்னா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா ஸ்டாலின் தான் ஒருவர் விடியல் தர போறாருன்னு பாடிட்டு ஸ்டாலினுக்கே விடிஞ்சா பயமா இருக்குன்னு அழகிற நிலைமையில தான் இங்கே இருக்கு மத்திரத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது ஏன் ஒரு முதலமைச்சரை விசும்பி அழுகுறார் உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர் யாருன்னா முதலமைச்சரை பற்றி பேசிவிட்டார் என்று நீங்களாக புரிந்து கொண்டு பேசக்கூடிய நாள்ல முதலமைச்சரை தூங்கவிடாமல் செய்கிறீர்களே இந்த திமுக அயோக்கியர்களை தூக்கி சிறையில் வையுங்கள் இதுவரை பார்த்தது திராவிட மாடல அரசின் பார்த்து உண்மான்

காமராசரும் அறிவாலயத்துல அடப்பி எடுக்கிற இந்த நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பா அடிச்ச மாதிரி இருக்குடா நாங்க தொண்ணூத்தி எட்டு அஞ்சு சதவீதம் நிறைவேற்றோம் எங்க வச்சுக்கலாம் தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம்

இதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்லுறேன் நூத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் வாக்கு எல்லாரும்

இதை பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அந்த தொல்லையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள் என்று எந்த மூல வளர்ச்சி குறைவா அதிலிருந்து மீள வேண்டும் என்பதுதான் நம்முடைய போராட்டம் உப்பை அல்லுகிற தொழிலை உப்பை அல்லுகிறவர்களே செய்ய வேண்டும் அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை நமக்கு மாற்றி கருத்திருக்கிறது ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது சொல்ல போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும் ஐயோ இவன் என்ன ஜென்மம் சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கேன்

போதுமல்ல போடா <laughs>